Vijay இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கம் அதனுடைய ரெண்டாவது நாள் கோயம்புத்தூரில் நடந்தது. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க கூட இருந்திருப்பீங்க. உண்மையிலே சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு மாஸ் வந்து விஜய் வந்து கூட்டிட்டாரு. ஆல்ரெடி மாஸ், திரும்பவும் சொல்கிறது என்னென்னா அதே விமர்சனம் தான் வழக்கம் போல் வந்து. எப்பா சினிமா நடிகர், ஒரு பாப்புலரான நடிகர், நம்பர் 1 நடிகர், Tamil Cinema வில் 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், அவருடைய கடைசி படம்னு அறிவிச்சிட்டாரு, முழு நேரம் அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு, அவரை பார்க்கறதுக்கு வந்த கூட்டங்க இது வந்து அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி நான் திரும்பவும் சொல்கிறது தான், எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு கூட்டம் வந்தது என்று முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த கூட்டத்தை தாண்டிய மிகப்பெரிய கூட்டம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. எம்ஜிஆர் கூட ஒரு தடவை சொல்லியிருந்தார் வந்து, அது சினிமாவுக்காக சொன்னது வந்து, நாடோடி மன்னன் ஒரு படம் வந்து பெரிய பட்ஜெட்டில், மிகப்பெரிய பட்ஜெட்டில் அந்த படம் எடுத்து முடிச்சுட்டு அந்த படத்தை வந்து யாரும் வாங்கலை. அதாவது வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூ, அவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் வேல்யூ. சரி ஓகே, எல்லாருக்கும் பயம் வந்து ஒரு பெரிய ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ எம்ஜிஆர் சொன்னதுன்னா, இந்த படம் ஓடினா நான் மன்னன், ஓடல்னா நாடோடி. ஏறக்குறைய விஜயோடைய அந்த இதுதான், இறங்கியாச்சு, அரசியலுக்குள்ள இறங்கியாச்சு, ஒரு கை பார்த்துருவோம் அது என்னதான் நடக்குது அப்படின்னு. முதல் நாள் அந்த பூத் கமிட்டி மாநாட்டுடைய கருத்தரங்கு அந்த முதல் நாள் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து வந்ததெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம். அதெல்லாம் கூட சில பேர்லாம் வந்து அத்துமீறிலாம் வந்து வந்துட்டாங்க, போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய வரதான் செய்யும். இதெல்லாம் மீறி நேற்று கிட்டத்தட்ட ரோட் ஷோவோடைய அந்த முன்னோட்டம் கூட நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டாவது நாள் அந்த முன்னோட்டம் கூட சொல்லலாம். முதல் நாள் பார்த்ததை விட அப்படி ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து அவர் விஜய் தங்கியிருந்த லீ மெரிடியன் அப்படின்ற நட்சத்திர ஓட்டலிலிருந்து இந்த மீட்டிங், அந்த கருத்தரங்கு நடக்கிற அந்த அரங்கம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர். அந்த 18 கிலோமீட்டர் அந்த வாகனம் தாண்டறதுக்கு கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் ஆச்சு. அப்படின்போது அந்த 1.75 மணி நேரமும் என்னன்னா வெறும் கோயம்புத்தூர்லேருந்து வந்தவங்க மட்டும் கிடையாது, வந்து சுற்று வட்டாரத்தில் திருப்பூர், நீலகிரி, ஊட்டி, சேலம், எந்தெந்த பகுதியிலிருந்து பக்கத்துல இருந்து அத்தனை பேரும், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, எங்க அத்தனை பேரும் கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி வந்தது இது எல்லாம் திரும்பவும் சொல்றது தான் வந்து, இது காசு கொடுத்து சேர்த்த கூட்டமே கிடையவே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் சில மீம்ஸ் அப்புறமா வந்து வழக்கம் போல வந்து ஏதாவது விமர்சனம் பண்ணி ஆகணும் இல்லைங்களா? இந்த ஒரு உற்சாகம் ரீதியில் பண்ணுற வேலை தான் வந்து. முதல் நாள் கூட நாம் கூட ரொம்ப வருத்தப்பட்டிருந்தோம், இந்த பைக்கில் போய் பொத்து பொத்து பொத்துன்னு விழுந்து ஏதாவது ஆச்சுன்னா என்னங்க ஆகிறது வந்து. இதை வந்து முதல்ல இதை வந்து ஏதாவது அறிக்கையாவது கொடுத்து தடுத்து நிறுத்தணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தர் என்ன பண்ணா கட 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 கடன் மரத்து மேலே ஏறி மரத்து மேலேருந்து அந்த வேன் மேலே குச்சாச்சு வந்து குச்சி அதை தான் போட்டு எல்லாரும் வேற மாதிரி இது பண்ணிட்டாங்க. ஒருத்தர் எழுந்து ஒரு அப்படி மாலையை போட்டு அந்த துண்டை போட்டு இப்படி காமிச்சதை வந்து ஒரு தப்பான ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க வந்து. நீங்கள் அது விஜய்க்காக நான் பரிந்து பேசல, விஜய் இடத்தில் வேற யாராவது இருந்தால் கூட வந்து இன்னைக்கு எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குது, எல்லார்கிட்டையும் ஒரு சோஷியல் மீடியா இருக்குது. அந்த அதை சொல்லவே நான் விருப்பப்படல வந்து. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு இதுவாக இருந்தது வந்து. இதெல்லாம் யாரும் வந்து செய்யக்கூட மாட்டாங்க. இன்னைக்கு அந்த அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயலாக மாறிடுச்சு வந்து இந்த சோசியல் மீடியாவில். இதெல்லாம் மீறி அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அந்த 18 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு 1.75 2 மணி நேரம் கடந்து போகிறதுக்குள்ள கண்டிப்பாக விஜய்க்கு தெரிஞ்சு ஒரு உற்சாகம் தானேங்க வந்து. நீங்கள் எல்லாம் அந்த ரசிகர்கள் வந்து திரைப்படத்தில் விசிலடிச்சான் குஞ்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த ரசிகர்கள் தான் பாதி பேர் ஓட்டு போட்டால் கூட சரி எங்கேயோ போயிடும். நாமே எப்படி இருக்கணும்னா உற்சாகத்தினுடைய உச்சியில் இருந்த புஷி ஆனந்தே என்ன சொன்னார் வந்து, அரங்கத்தில் வந்து இருக்கிறவங்க வந்து 8500 பேர், ஆனால் எங்களுக்கு வந்து 8 லட்சத்துக்கு சமம். ஆனால் வெளியே இருந்தவங்க அவ்வளோ கூட்டம், எங்களுக்கு இப்பவே கொங்கு மண்டலத்தில் 50 லட்சம் ஓட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு அவர் வந்து சொன்ன ஒரு இது. இதெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா பேசுனது என்னன்னா, அதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமும் கூட வந்து. எங்க தலைவர் பேசினார், விஜய் பேசினாரு, வெறும் 3 நிமிஷத்துல பேசிட்டாரு, 4 நிமிஷத்துல பேசிட்டாரு. ஏன்னா ரெண்டாவது நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷத்துக்கு மேல பேசல. ஐயோ, அவங்களுக்கான ஒரு கருத்தரங்களை வந்து என்ன பேச முடியும், அவங்களுக்காக தானே அது நடக்குது அப்படின்னு பேசிட்டாரு. அப்படி விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அந்த 4 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுனது தானே டிவியில உட்காந்து 1 மணி நேரம் நீங்க விவாதம் பண்ணிட்டு இருந்தீங்க, ஒரு மணி நேரம் டிபேட் பண்ணிட்டு இருந்தீங்க, பண்ணாம இருக்க வேண்டியதானே. இதை தான் நானும் திரும்ப கேட்கிறேன். விஜய் மீடியாவை சந்திக்கல, பத்திரிகையாளர் சந்திக்கல, மைக்கு கண்டாலே ஓடுறாரு, அவர் வந்து குறுக்கு வழியில நுழைஞ்சு போறாரு, தனி விமானத்துல வராரு, அவர் மீடியானா அலர்ஜி, மீடியாவை சந்திக்காம போயிடுவாரா, மீடியாவை சந்திக்காம எலெக்ஷனை அவர் வந்து மீட் பண்ணிடுவாரா, இப்படி என்னதான் விமர்சனங்கள் சொன்னாலும் விஜய் மீடியாவை சந்திக்கல, பத்திரிகையாளர் சந்திக்கல, எதுவுமே பண்ணல அப்படின் போது அவருடைய செய்தியை நீங்க புறக்கணிங்களேன் அப்படின்ற விஷயம். இதெல்லாம் மீறி நேற்று தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள், அது ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் அதிமுக ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும், உண்மையிலேயே ஒரு அரை கிலோ புளியை வந்து வயிற்றுல கரைச்சிட்டார். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. திரும்ப சொல்றது என்னன்னா, விஜய் தனித்து போட்டியிட போகிறாரா அல்லது கூட்டணியா அப்படின்ட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு என்ன சொல்லு ஒரு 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 மர்மமாகவே இருக்கு. இல்லை அது அவங்களுடைய வேகம் என்னன்னு தெரியல வந்து. ஆனால் அவங்க வந்து தனிச்சு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல உறுதியாக இருக்கிறதா ஒரு தகவல் வந்து. தனிச்சு அப்படின்ற பொழுது இங்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் இது மட்டும்தான் காட்ட முடியும், வெற்றியை காட்ட முடியாது. நமக்கு வெற்றி தான் முக்கியம். ஆல்ரெடி அங்கே பார்த்தீங்கன்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஆயிடுச்சு வந்து. கண்டிப்பாக பிஜேபி நேரடியாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அங்கே போய் ஒரு கூட்டணி சேர்றதுக்கான விஜய்க்கான வாய்ப்பு இல்லை. இப்படி ஒரு கூட்டணி வரும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க, சீமான், விஜய், பாமக அப்படின்னு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல வந்து. ஏன்னா எந்த கூட்டணியாக வச்சாலும் முதலமைச்சருக்கான வேட்பாளர் நாங்கள் தான், விஜய் தான் அப்படின்னு அவங்க ஆணித்தரமாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் நேற்று கூட முந்தின நாள் கோயம்புத்தூரில் உதயநிதி வந்திருந்தார். அவங்களுடைய கட்சி இதுக்கு அவரும் ஒரு ரோட் ஷோ பண்ணார், அதையும் விமர்சனம் பண்ணாங்க. ரைட், ஒரு கட்டாயம் தான் வந்து. நீங்கள் 2026 பார்த்தீங்கன்னா விஜய் வெர்சஸ் உதயநிதின்னு தான் இருக்கும்.
நீ அடுத்த எதிர்காலமே அப்படியாப்பட்ட ஒரு தேர்தல் களமாக தான் இருக்கும். இப்போ அவங்க தொண்டர்களை, அவங்க கட்சிக்காரங்களை, அவங்க நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தி ஆகணும் இல்லைங்களா? அங்கே வந்தாச்சு. அதையும் எதையும் ஒப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நீங்கள் எதையுமே அசால்ட்டாக நீங்கள் வந்து புறந்தள்ளிட முடியாது. நீங்கள் அசால்ட்டாக புறம் தள்ளி முடியவே முடியாது. அதற்கு ஒரு சின்ன உதாரணமாக சொன்னால் 1996 இப்படிதான் ரொம்ப அசால்ட்டாக அன்றைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த எலெக்ஷனை சந்திச்சாங்க. 231 தொகுதியிலும் திமுக வந்தது. ஜெயலலிதாவே தோக்கடிக்கப்பட்டாங்க. பர்கூரில் வந்து தோத்து போனாங்க. 4 4 சீட்டு மட்டும்தான். இது எதுக்கு சொல்லணும்னா என்ன மாற்றங்கள் வேணாலும் நிகழலாம் அப்படின்ற மாற்று கருத்து கிடையாது. இப்போ டிவிகேவுக்கு 20% ஓட்டு அல்ல 25% ஓட்டு தான் இருக்குது அப்படின்றாங்க வந்து. அதுவே எங்களுக்கு பெரிய பலம்ன்றாங்க. அது மட்டும் வெற்றியை நிர்ணயிக்காது. ஒரு 30லேருந்து 35% ஓட்டு இருந்தால் மட்டும்தான் வெற்றி. இப்போ ஒரு திரும்பவும் சொல்கிறது தான், டிவிகே ஒரு கட்சியோட, அது எந்த கட்சின்ற முடிவே இல்லை வந்து ஒரு கூட்டணின்ற வச்சுக்கிற ஒரு விஷயம் வந்த பிறகு ஒரு 50 வேட்பாளர்கள், 50 எம்எல்ஏ வேட்பாளர்கள் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா 25 எம்எல்ஏக்கள் அவங்க சாலிடாக வின் பண்ணாங்கன்னா அடுத்து வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷனை அவர்கள் மிக பலமான ஒரு தேர்தலாக, மிக வலுவான ஒரு அரசியல் கட்சியாக டிவிக்கு வந்து சந்திக்கக்கூடும், சந்திக்கலாம். இதெல்லாம் மீறி நேற்று முன்தினமும் விஜய் வந்து ஒரு நறுக்கு சுருக்குன்னு பேசின ஒரு விஷயம்தான். அதில் குறிப்பாக பேசுனது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மக்களோடு இரு, மக்களோடு சேர், மக்களோடு பணியாற்று, அதான் மக்களோடு மக்களாயிரு அப்படின்னு அறிஞர் அண்ணா சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால், யாருது இந்த booth slip agent, booth slip முகவர்களுக்கு அவர் சொல்கிற கருத்து என்னன்னா, பேரறிஞர் அண்ணாவுடைய இந்த கருத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு களத்தில் பணியாற்றினால் 2026 உங்கள் ஊர் சிறுவாணி தண்ணி மாதிரி ஒரு தூய்மையான ஒரு ஆட்சியை நம்ம அமைக்கலாம், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது அப்படின்னு. அதுதான் வந்து நறுக்குன்னு ஒரு ஒரு பிரமாதமான ஒரு விஷயமா இருந்தது. இதெல்லாம் மீறி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த ரோட் ஷோ, அது ரோட் ஷோன்னு அவர் திட்டமிடலை, மேபி வந்து அது ஏறக்குறைய ரோட் ஷோவுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் மாறிடுச்சு வந்து. ஏன்னா அங்கேருந்து அந்த நட்சத்திர விடுதியிலேருந்து இந்த அரங்குக்கு வரதுக்கு 18 கிலோமீட்டர் அப்படின்னா அந்த வண்டியை அவ்வளோ பேர் வந்து பின்னாடி துரத்திக்கிட்டே வராங்க வந்து. விஜயண்ணா விஜயண்ணா விஜயண்ணா, தலைவா தலைவா தலைவான்னு பின்னாடியே வராங்க. அதுக்கு மேலே ஏறி நின்று தான் ஆகணும். அது ரோட் ஷோவோட முன்னோட்டம் தான். இப்போ விஜயோட அடுத்த பிளான் என்னன்னா, ரோட் ஷோவாக இருக்குமா பாத யாத்திரையாக இருக்குமா? ஏன்னா பாத யாத்திரை என்பதுதான் மிக மிக முக்கியமான. ராகுல் காந்தி கூட கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி ஒரு பாத யாத்திரை பண்ணார் வந்து. அதெல்லாம் மீறி ஏற்கனவே ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி, பவன் கல்யாண் இவங்க பண்ண பாத யாத்திரை தான் மிகப்பெரிய ஒரு பலத்தை அவங்களுக்கு கொடுத்தது. அப்படி ஒரு பாத யாத்திரையை விஜய் தொடங்க ஆரம்பித்தால், அப்படி ஒரு அதுதான் நாங்கள் எங்களுடைய ஐடியாவே அதுதான். நாங்கள் களத்தில் இறங்குறோன் போது நிச்சயமாக இவருக்கு அனுமதி கிடைக்குமா? ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், மக்கள் கூடிடுவாங்க, ஆச்சா போச்சான்ற ஒரு விஷயம் வரும். அனுமதி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
அதே சமயத்தில் விஜய் அடுத்தடுத்து தேர்தல் களத்திற்கான அடுத்தடுத்து, ஏன்னா உங்களுக்கு ரொம்ப காலம் இல்லை, அநேகமாக ஒரு 11 மாதம் தான் இருக்குது. வந்து இந்த 11 மாதத்தில் இந்த பூத் கமிட்டி முகவர்களுக்கான கருத்தரங்கு ஆரம்பித்தாச்சு. அதன் பிறகு ஒரு மினி மாநாடு தென் மாவட்டத்தில், அதை தாண்டி கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பகுதியிலும் போய் ஒரு மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி இந்த கட்சியில் உள்ள TVKவில் உள்ள நிர்வாகிகள் எப்படி பணியாற்றப் போகிறார்கள்? ஏற்கனவே அதுக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு இருக்குது. இன்னும் அவர்கள் ரசிகர் மனநிலையிலிருந்து தொண்டர் மனநிலைக்கு வரல, இவங்களை எப்படி தயார்படுத்த போகிறார் விஜய் அப்படின்ற ஒரு பேச்சு பெரும் பேச்சாக இருக்கிறது. அதே சமயத்தில் 2 நாள் அந்த கருத்தரங்களை பேசினப்போ விஜய் இதை ஏன் விட்டுட்டாருன்னு நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்தது. ரெட்ரோ படத்தினுடைய ப்ரீ ப்ரொமோஷன் ஹைதராபாத்தில் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா சூர்யாவும் விஜய் தேவரகொண்டாவும் கலந்துக்கிட்டு இப்போ அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் சம்மந்தமாக ஒரு கண்டனமும் ஒரு இரங்கலும் தெரிவிச்சிருந்தாங்க. விஜய் ஏன் ஒரு இரங்கலை கூட தெரிவிக்கல, இவன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல மாதிரி விமர்சனங்கள் இருந்தப்போ இது வந்து ஒரு கட்சிக்குள் நடக்கிற ஒரு கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்தில் அவர் கண்டிப்பாக வெறும் இரங்கல் மட்டும் தெரிவிச்சுட்டு போக முடியாது, வந்து ஒரு கண்டனமும் தெரிவிக்கணும். கண்டனம் தெரிவிக்கும் பொழுது ரெண்டு விதமாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாகணும். ரெண்டு விதமாக வந்து ஒன்று, சட்டம் ஒழுங்கு சரியாக பாதுகாப்பாக இல்லைன்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும். இல்லை என்றால் ஒரு சாரரை நீங்கள் அடித்து பேச வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா மிக மிக மோசமான ஒரு சம்பவம், அந்த சம்பவத்துக்கு யார் காரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நீங்கள் பேசிதான் ஆகணும். எப்படி பேசினாலும் அது அரசியலாக மாறிடும். வந்து அந்த அரசியல் அந்த பேச்சு வந்து ஹைலைட்டாக மாறிட போகுது அப்படின்னு விஜய் நினச்சார். அதில் ஆல்ரெடி வந்து அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சா இந்த கூட்டத்தில் பேச வேண்டிய அவசியம் அப்படின்லாம் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, புஷி ஆனந்த் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அதிகப்படியாக அவர் உற்சாகத்தில் சொல்லிட்டாரோ என்னோன்னு தெரியல. வந்து கொங்கு மண்டலத்தில் எங்களுக்கு 50 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க, இப்போயே எங்களுக்கு ஓட்டு வந்துருச்சு அப்படின்னு. அதெல்லாம் மீறி இந்த, அதாவது ஒரு சோறு பதம்னுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு சோறு பதமாக இந்த ரோட் ஷோ, இந்த மீட்டிங், இந்த கூட்டம் விஜய் தன்னுடைய பலத்தை காட்டிய ஒரு சோறு பதமாகத்தான் நான் பார்க்கிறேன். இனி விஜய் அந்த முன்னெடுப்பு, அரசியல் முன்னெடுப்பில் இவர் அடுத்தடுத்த நகர்வுகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதை விஜய் எப்படி ஒரு விவேகத்தோடு செயல்பட போகிறார் என்பதுதான் உங்களைப் போலவே நானும் பொறுத்திருக்கிறேன். காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.